வணக்கம். ஜூலை மாதம் கிரகப் பெயர்ச்சிகளால் பல யோகங்கள் நடைபெறவிருக்கும் மாதமாக அமைகிறது. இந்த யோகங்களால் ஜூலை மாதத்தில் 12 ராசிகளுக்கும் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு பல நல்ல மாற்றங்களை தரும் மாதமாக இருக்கிறது. தன்னம்பிக்கை அதிகரித்து செயல்களில் உறுதியும் தெளிவும் நடக்க வாய்ப்பிருக்கிறது. பணியிடத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதனோடு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. தவறான முதலீடுகளை தவிர்க்கலாம். உறவுகளில் இனிமையும் அமைதியும் கிடைக்கும். சிறு சிறு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் குடும்பத்தில் நடக்கக்கூடும். அதிக அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 3, 9, 18, 25. ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு பொறுப்புகளையும் பல புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரும். அப்படி கிடைக்கும் வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல நிலையையும் அடையலாம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உணவில் சற்று கவனமாக இருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 5, 11, 14, 29. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதமானது உங்களின் புதிய திட்டங்களை நிறைவேற்ற ஏற்ற மாதமாக இருக்கும். முயற்சிகளுக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். பெரிய செலவுகளை செய்ய வேண்டிய சூழல்களும் ஏற்படலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். எனவே சற்று பொறுமையாக கையாளுங்கள் எல்லாவற்றையுமே. இம்மாதத்தில் எதையும் அமைதியாக கையாள வேண்டும். ஆரோக்கியம் விஷயத்தில் கூட கவனமாக இருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 2, 7, 17, 24. கடகம். கடகராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். நல்ல நிதி ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இம்மாதத்தில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் நடத்தலாம். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாகவே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 4, 10, 20, 28. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களே, ஜூலை மாதமானது உங்களுக்கு சவாலாக இருந்தாலும் பயனுள்ளதாக இருக்கும். இம்மாதத்தில் உங்களின் செலவுகள் அதிகரிக்கலாம். பணப்பிரச்சனைகளால் சிரமங்களும் ஏற்படலாம். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எந்த வேலை செய்தாலும் அதை பொறுமையாக செய்யுங்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டுமானால் மன அழுத்தத்தை தவிர்த்து கொள்வது நல்லது.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 6, 12, 23, 27. கன்னி. கன்னி ராசிக்காரர்களே, ஜூலை மாதமானது உங்களின் திட்டங்களை செயல்படுத்த சிறந்த மாதமாக அமைகிறது. வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் கிடைக்கலாம். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டு சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவகால நோய்களை குறித்து சற்று கவனமாக இருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 8, 19, 30. துலாம். துலாம் ராசிக்காரர்களே, ஜூலை மாதமானது உங்களுக்கு நல்ல மாதமாக அமைகிறது. பணியிடத்தில் உங்கள் முடிவுகள் முக்கியமானதாக இருக்கும். நிதி நிலைமை வழக்கத்தை விட நன்றாகவும் இருக்கும். ஏற்கனவே செய்த முதலீடுகளில் லாபங்கள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் அடிக்கடி கண் பிரச்சனைகள் மற்றும் தலைவலியால் அவதிகள் படலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 4, 13, 21, 26. விருச்சிக ராசிக்காரர்களே, ஜூலை மாதத்தில் உங்களின் தைரியமும் கடின உழைப்பும் சோதிக்கப்படலாம். இம்மாதத்தில் பணியிடத்தில் உங்கள் எதிரிகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். அதனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் எதிரிகளை எளிதில் சமாளிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே வரும் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாதீர்கள். பொறுமையாக கையாளுங்கள். ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 3, 9, 18, 25. dhanusu. dhanusu ராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகளில் லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இம்மாதத்தில் பயணங்களை மேற்கொள்ளும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 7, 14, 22, 28. மகரம். மகர ராசிக்காரர்களே, ஜூலை மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல உயரத்தை அடைவீர்கள். உங்களின் முயற்சிகள் நல்ல பாராட்டை பெறும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை செய்வதை தவிர்க்கலாம். குடும்ப உறவினர்களுடன் பேசும்போது சற்று பொறுமையாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 6, 12, 17, 30. கும்பம். கும்பராசிக்காரர்களே, ஜூலை மாதத்தில் உங்களின் வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். அலுவலகத்தில் உங்களின் யோசனைகள் நல்ல பாராட்டை பெறலாம். நல்ல நிதி ஆதாயமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கலாம்.
நல்ல வீட்டு சூழல் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 2, 10, 29, 20. மீனம். மீனராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். பணியிடத்தில் உங்களின் நிலை வலுவடையும். இந்த மாதம் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே சமயம் அதிக செலவுகளையும் சந்திக்க நேரிடும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆரோக்கியத்தை சற்று கவனமாக இருங்கள். இம்மாதத்தில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 8, 15, 24. நேயர்களே, ஜூலை மாதத்திற்கான அனைத்து ராசிகளுக்கும் உரிய பலன்களை பார்த்தோம். அடுத்த மாதம் இதேபோல் ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.